வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்களும் உங்களது அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன் என்று கூறி இன்றைய சிந்தனை உரையை ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு நம்ம சிந்தனைக்கு எடுத்திருக்க தலைப்பு என்ன அப்படின்னா, ஆசையின் மயக்கம். அதாவது ஆசையில ஏன் இந்த மனம் வந்து மயங்குது அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ஆஹ் இந்த உலகத்துல பிறந்த எல்லா ஜீவராசிகளுமே வாழணும்னு ஆசைப்படுது. அப்படி உயிர் வாழணும் அப்படின்னா அதுக்கு வந்து எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு பொருளாதார தேவை இருக்கிறது. அப்படி ஒவ்வொரு எல்லாருக்கும் அந்த தேவை வந்து நிறைவேறும் போது அந்த தேவை நிறைவேறும் ஏற்படக்கூடிய அந்த இன்பம், அந்த திருப்தியில வந்து ஒரு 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 சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கலையா, அதுல வந்து இந்த உயிர் வந்து மயங்கிறது. அதுதான் வந்து ஆசையில் ஆசையில் மயக்கம் அப்படின்னு சொல்றோம். எப்படின்னா, ஒரு ஏதாவது ஒரு பொருளை அனுபவிக்கிறோம், அப்போ வந்து ஒரு ஒரு திருப்தி ஏற்படுது, அதை வந்து ஆசையின் மயக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அந்த ஒரு திருப்தி மேல வந்து மறுபடியும் அந்த மறுபடியும் அதை நம்ம அனுபவிக்கலாமா அப்படின்னு சொல்லி துன் அதாவது துன்பத்தை போக்குவதற்காக, அதாவது பசி தாகம் அந்த மாதிரி இருக்கும், துன்பத்தை போக்குவதற்காக எழுந்த ஆசை மறுபடியும் அந்த அந்த திருப்தியின் மேல, அந்த இன்பத்தின் மேல அடைந்த ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன்ல வந்து மறுபடியும் அதை ஆஹ் மறுபடியும் அந்த விஷயத்த நம்ம பண்ணலாமா அப்படின்னு அந்த மனசு வந்து இயங்குது. அதை தான் வந்து நம்ம ஆசையில மயங்குறது அப்படின்னு சொல்றோம். நார்மலா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எங்கேயாவது வெளியே போயிட்டு வருவோம். வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி கொடுத்தோம்னா அந்த தாகம் வந்து தீரும். இதே அதே டைம்ல வந்து ஒரு நமக்கு ஒரு ஒரு ஜூஸோ இல்லை மோரோ அந்த மாதிரி ஏதாவது கொடுத்தாங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு இன்பமாக நமக்கு ஃபீல் ஆகும். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அந்த ஒரு ஒரு அனுபவம் நம்ம வந்து நம்ம மனசுல இருக்கும். இது மறுபடியும் கிடைக்காதா அப்படின்னு கேட்கும். பட் என்னன்னா நமக்கு வந்து அந்த ஆசை, அந்த தாகமோ இல்லை இருக்காது. பட் இருந்தாலும் அது நமக்கு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசு இயங்கும். காரணம் என்னன்னா, நம்ம அந்த அனுபவத்துல கிடைச்ச அந்த திருப்தி, இன்பம், இதுதான் வந்து அந்த ஆசை, அந்த ஆஹ் மனம் வந்து ஆசையில மயங்கிறதுக்கான காரணம். அது மாதிரி ஆசை எழுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா யாருமே வந்து நம்ம விருப்பப்பட்டு பிறக்கிறது இல்லை. இருந்தாலும் பிறந்துட்டோம், வாழ்ந்துதான் ஆகணும்.
இந்த பிரபஞ்சத்துல இருக்க ஒவ்வொரு பொருளும் பார்த்தீங்க அப்படின்னா இயங்கிக்கிட்டு இருக்கு. பிளஸ் இந்த உலகமும் இயங்கிட்டு தான் இருக்கு. அதனால என்ன ஆகுது அப்படின்னா நம்ம உடல்ல இருந்து ஒவ்வொரு நிமிஷமும் வேண்டாத செல்கள்லாம் வந்து இயங்கிட்டு ஆஹ் நம்ம உடலை விட்டு போயிட்டே தான் இருக்கு. இப்போ என்ன ஆகும், நம்ம உடல்ல வந்து எப்போதுமே ஒரு ஆஹ் நம்ம உடலுக்குள்ளேயே அந்த உயிராற்றல் வந்து ஓடிக்கொண்டே இருக்கிறது. இப்போ என்ன ஆகும்னா மனுஷனுக்கு இந்த பசி, தாகம், அப்புறம் அந்த குளிர், வெப்பம், இது மாதிரி இருக்கக்கூடிய அந்த வெப் ஆஹ் ஏற்றத்தாழ்வுகள் வந்து மனிதனுக்கு வந்து எப்போதும் ஒரு தேவையை வந்து உண்டு பண்ணிட்டே இருக்கும். இந்த இயற்கை இது இது வந்து இது வந்து மனுஷனுக்கு வந்து ஒரு இயற்கை வந்து இயற்கையாக ஒரு துன்பத்தை கொடுக்கும். அதாவது ஒரு தேவை அப்படிங்கிற ஒரு ஒரு துன்பத்தை கொடுக்கும். அப்படி அதாவது உயிர் வாழ்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தேவையும், தேவையை நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக ஆசையும் வந்து மனுஷனுக்கு வந்து ஏற்பட்டுட்டே இருக்கும். அப்படின்னா ஆசையே படக்கூடாது அப்படின்னா அதுவும் ஒரு ஆசைதான். அதாவது ஆசை இல்லாமலாம் மனிதன் வந்து வாழவே முடியாது. அது மாதிரி இந்த ஆசையை வந்து ஒரு மூன்று வகையா பிரிச்சிருக்காங்க. மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் துன்பம் தோற்றுவதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா இந்த மூன்று வகையான ஆசையில தான் வந்து மனிதன் வந்து சிக்கிக் கொள்கிறான். அதாவது பறவைகள், இந்த மிருகங்கள் அப்படிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் அது பாட்டுக்கு ஜாலியா ஒரு சுத்திட்டே இருக்கும். அது எப்போ ஒரு வீடு கட்டும் அப்படின்னா அதுக்கு எப்பாச்சும் இனப்பெருக்கம், அதாவது இந்த இனப்பெருக்கம் பண்ணணும், இல்லைன்னா அதோட வம்சத்தை விருத்தி பண்ணணும், அப்போ மட்டும்தான் அது ஒரு வீடு கட்டும். மற்ற டைமிங்ல பார்த்தீங்கன்னா அது ஏதாவது ஒரு மரக்கடியில வந்து அது சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கும். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, இருக்கிறவனுக்கு ஒரு வீடு, இல்லாதவனுக்கு உலகமே வீடு அப்படிங்கிற மாதிரி. அதனால அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஆசையெல்லாம் இருக்காது. ஆனா மனிதன் வந்து அப்படி இல்லை. அவன் வந்து ஒரு சமுதாயம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல இருக்கிறான். இப்போ அவனுக்கு வந்து ஒரு நியாயமா ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறது அது ஒரு நியாயமான ஆசை தான். அதாவது தேவைக்காக ஒரு வீடு கட்டுங்கிறது ஒரு நியாயமான ஆசை. அதை விட்டுட்டு நம்ம வந்து ஒரு இந்தியாவில் வீடு, அதாவது வசதி இருக்கு அப்படின்றதுக்காக நம்ம வந்து இந்தியாவில் ஒரு வீடு, துபாயில ஒரு வீடு, இல்லை ஒரு ஒரு மலை பிரதேசத்துல ஒரு வீடு அப்படின்னு ஒரு நம்மளுடைய அதாவது மண் மேல் அந்த வீட்டு நிறைய இந்த மாதிரி வசதிகளை பெருக்கிட்டே போனோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்வின் நோக்கமாகிய இந்த வீடு பேறு அடைதல் அப்படிங்கிறது ஆஹ் வீடு பராமரித்தல் அப்படிங்கிற மாதிரி மாறிடும். ஸோ இந்த மாதிரி ஆஹ் இந்த தேவைக்கு மட்டும் வைத்துக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா இந்த மண்ணாசை அப்படிங்கிறது ஒரு ஆஹ் ஒரு ஒரு ஆஹ் ஒரு பேராசையாக மாறாம நம்மளுடைய தேவை அப்படிங்கிறத வச்சுக்கும் போது நமக்கு அந்த மண்ணாசை அப்படிங்கிறது ஏற்படாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஹ் பெண்ணாசை. இந்த உலகத்துல வந்து ஒரு நூறு கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா அதுல வந்து ஒரு பாதி பேர் வந்து பெண்கள் தான் இருப்பாங்க. மீதம் இந்த மீதம் இருக்கக்கூடிய இந்த பாதி பேர் யாருன்னு பார்த்தா அப்படின்னா அவர்கள் பெற்ற அவங்களுடைய அந்த குழந்தைகளை தான் இருப்பாங்க.
ஆஹ் இந்த உலகத்துல இருக்க எல்லா பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா, எல்லா பெண்களுடைய உலகத்துல இருக்க எல்லா மனிதர்களும், அதாவது பெண்கள் வயிற்றில் உருவாகி அவர்களுடைய அந்த பாலை ஆஹ் உண்டுதான் அப்புறம் அவங்களால வளர்க்கப்பட்டவங்க தான் இந்த உலகத்துல இருக்க மற்ற, அதாவது அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் இல்லாம மற்றவங்க இருக்கவங்க. அது மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு பெண்ணும் ஒரு ஆணுக்கு வந்து ஆஹ் மகளா ஆஹ் ஒரு ஆணுக்கு வந்து மகளாகவும் பல ஆண்களுக்கு சகோதரி சகோதரிகளாகவும் இருக்கிறாங்க. சில வேறு பல ஆண்களுக்கு தாயாகவும் இருக்கிறாங்க. அதாவது வாழ்வின் உயர் உயர்ந்த அந்த என்ன சொல்லுவாங்க, ஒரு ஒழுக்க நெறிப்படி பார்த்தோன்னா ஒவ்வொரு பெண்ணும் ஒரு ஆணுக்கு வந்து மனைவியாக இருக்கிறாங்க. இங்க எங்க எப்போ இந்த பெண்ணாசை வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு ஆணும் சரி பெண்ணும் சரி ஒரு பருவ வயது அடைந்தவுடன் அவங்க உடல்ல ஏற்படக்கூடிய எக்ஸஸாக உருவாகக்கூடிய அந்த ஜீவ வித்து குழம்பு அது வந்து நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த உயிராற்றலுக்கு வந்து தடையாக இருக்கிறது. அப்ப என்ன பண்ணுது அப்படின்னா அது வந்து வெளியேறணும் அப்படின்னு அந்த ஒரு விஷயம் தான் ஒரு ஆணுக்கு வந்து ஆணுக்கும் சரி ஒரு பெண்ணுக்கும் சரி ஒரு ஆஹ் ஒரு கவர்ச்சியை வந்து உருவாக்குது. ஒரு ஆணுக்கு பெண் மீதும் ஆணுக்கு பெண்ணுக்கு ஆண் மீதும் வந்து ஒரு கவர்ச்சி. இதுதான் வந்து நம்ம பெண் ஆசை அப்படின்னு சொல்றோம். அதாவது இந்த பெண்ணை வந்து எப்போதுமே வந்து ஒரு இந்த சமுதாயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கவர்ச்சி பொருளாகவே பார்த்துட்டு இருக்கு. அதாவது எந்த ஒரு பெண்ணை பார்த்தாலும் அதுக்கு வந்து நம்ம கவர்ச்சியா நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது நம்மளுடைய பார்வையில தான் பிரச்சனையே தவிர ஆஹ் அவங்க கிட்ட எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதாவது ஒரு பெண்ணை பார்க்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு அப்பா அம்மா, ஒரு அண்ணன், ஒரு தம்பி, அவங்களுக்கு ஒரு குடும்பம் இந்த மாதிரி இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு பரந்த நோக்கத்துல பார்க்கும்போது அந்த மாதிரி ஒரு தப்பான எண்ணமே வந்து நமக்கு வந்து ஏற்படாது. அதாவது கடமைன்னு வரும்போது ஆஹ் அவங்கள மாதிரி நம்மளாலாம் வந்து சர்வீஸ் பண்ண முடியாது. நம்மலாம் ஆஃபீஸ் போகிறோம், காலைல ஒரு எட்டரைக்கு எட்டு மணிக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு evening five thirty four thirty வரும்போது நமக்கு அந்த வேலை நமக்கு முடிஞ்சிடும். பட் அவங்க வந்து அப்படி கிடையாது. ஸோ அவங்க காலையில் அஞ்சரை மணிக்கு எழுந்திரிச்சாங்கன்னா ஈவினிங் வரைக்குமே அவங்க நைட் படுக்கிற வரைக்குமே அவங்க வந்து சர்வீஸ் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆஹ் ஒரு சர்வீஸ் ஓரியன்டான ஒரு ஒரு ஆஹ் ஒரு மேன்மையான ஒரு மக்கள் அப்படின்னு சொல்லலாம் பெண்கள் வந்து. அதான் அதாவது இந்த மகரிஷி கூட பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் பெண்களை பத்தி பேசும்போது ஆஹ் ஆஹ் அவங்க வந்து ஆண்களை விட உயர்ந்தவர்களும் இல்லை தாழ்ந்தவர்களும் இல்லை, ஆனா சிறப்பானவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பெண்களுடைய இந்த உயர்ந்த ஒரு அதாவது தன்னலமற்ற அவங்களுடைய சேவைகளை வந்து நம்ம ஒரு உன்னிப்பாக கவனிக்கும் போது அவங்க மீது ஒரு அவங்க மீது வந்து ஒரு பெண் ஆசை அப்படிங்கிறது, அதாவது தேவையில்லாத அதாவது முறையற்ற ஒரு பெண் ஆசை வந்து ஏற்படாது.
அப்புறம் பார்த்தீங்கன்னா பொன்னாசை. பொன்னாசை அப்படிங்கிறது அதீத பணம், ஆஹ் பொருள், ஆஹ் அந்த மாதிரி சேர்க்கணும்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். அதாவது அதீத பொருட்கள், அதாவது அனுபவ பொருட்கள்னு சொல்லுவோம். அதாவது எல்லா வசதியும், அதாவது உடல் உழைப்பு இல்லாம நம்ம எல்லா வசதியும் நம்ம உடல்ல அந்த பொருட்கள்லாம் சேர்த்துட்டே வரும்போது என்ன ஆகும்னா நம்மளுடைய உடல் நலம் கெடும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதுக்கப்புறம் நிறைய சொத்துக்களை சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய மன அமைதி கெடும். அதே மாதிரி நம்ம உடம்பு ஒரு குடும்பத்துல இருக்கிற அந்த ஆஹ் என்ன சொல்லுவோம் உறுப்பினர்கள், அந்த நம்ம நம்பர் ஆஃப் மெம்பர்ஸ் அதிகமாயிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த நம்மளுடைய சுதந்திரம் ஃபர்ஸ்ட் கெடும். ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தரையும் பராமரிக்கிற வேலை வந்து தான் நமக்கு அதுதான் வந்து ஃபோக்கஸ் ஆகுமே தவிர நம்மளுடைய நம்மளுடைய அந்த நோக்கம் என்ன அப்படிங்கிறது நமக்கு வந்து அதை வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஸோ இந்த உலகத்துல படைக்க, அதாவது ஏன் சொல்றேன் அப்படின்னா இந்த உலகத்துல படைக்கப்பட்ட அத்தனை பொருளுமே நமக்காக தான். நாம வந்து அதுக்காக படைக்கப்படணும். எல்லா பொருளையும் படைச்சிட்டு தான் கடைசி இந்த ஜீவராசிகள் வருது. இப்போ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபர் அப்படின்னாலே it's time for grab it அப்படிம்பாங்க. அதாவது ஆஃபர் அப்படிங்கிறத இது வந்து ஒரு ட்ராப் தான். ஆஹ் அதாவது தேவைக்காக நம்ம வாங்குறது போக கிடைக்குது அப்படின்றதுக்காக நிறைய பேர் வாங்கிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து நம்ம வீட்டில் குப்பையாக தான் சேர்த்துட்டு இருக்கோம். அது வந்து நமக்கு வந்து ஒரு நம்மளுடைய ஆசைகளை நம்ம தேவையில்லாமல் வளர்த்துட்டு இருக்க ஒரு வாய்ப்பு தான் அது வந்து. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து நம்ம மாட்டிக்காம பார்த்துக்கணும். அப்புறம் எப்போ நமக்கு வந்து இந்த மயங்குறோம் அப்படின்னா ஆஹ் எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசை இருக்கும். எல்லாருக்குமே பல வகையான உணவுகளை சாப்பிடணும்னு இருக்கும், பல வகையான ஆஹ் உடைகளை உடுத்தணும்னு ஆசை இருக்கும், ஆஹ் நிறைய நல்ல ஒரு கார்ல போகணும்னு ஆசை இருக்கும், இல்லைன்னா வாழ்க்கையில உயரணும் அதுக்காக திட்டம் போடணும்னு ஆசை இருக்கும். அது மாதிரி இந்த முடியா பார்த்தோன்னா அந்த வாழ்க்கையின் நோக்கமாக இறைநிலை அடையணும்னு ஆசை இருக்கும். இது எல்லாமே நியாயமான ஆசை தான். ஆனா தேவையின் காரணமாக எழக்கூடிய ஆசை அதை அதை நிறைவேற்றதோட நான் நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா அந்த ஆசையில வந்து நம்ம மயங்க மாட்டோம். அதாவது பசி, தாகம் முதலிய அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக எழுந்த ஆசையை போக்குறத நிப்பாட்டிட்டோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனை இல்லை. அது மாதிரி இந்த உயிராற்றல், நம்ம உடல்ல இருக்கக்கூடிய உயிராற்றலுக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடிய அந்த தேவையற்ற எக்ஸஸ் இருக்கக்கூடிய அந்த வித்து குழம்பை வந்து அளவோட நம்ம வந்து அதை பயன்படுத்தணும் அப்படின்னா அதுவும் வந்து நம்ம நம்ம வா- என்ன நோக்கத்துக்காக வந்தோமோ அந்த ஒரு நோக்கம் நிறைவேறதுக்கு வந்து ஆஹ் உதவியாக இருக்கும். இல்லை அப்படின்னா நம்ம ஆசையில வந்து சிக்கிக்கிறோம், அந்த அந்த ஆசையில வந்து சிக்கி சிக்கிக் கொள்றதுக்கான ஒரு வாய்ப்பாகிவிடும். அப்புறம் ஆஹ் இப்போ ஏன் அப்படின்னா அந்த ஆசை நிறைவேறும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் மறு அந்த இன்பம் வந்து மறுபடியும் வந்து நம்மளை வந்து மறுபடியும் மறுபடியும் செய்ய தோணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்துல வந்து சிக்கிக்கொள்ளக்கூடாது. அப்படி நம்ம சரியா அதை கவனிக்கல அப்படின்னா இந்த தேவை அந்த ஆசை ரெண்டு விஷயம் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் நம்ம கொஞ்சம் அளவை விட்டுட்டோம் அப்படின்னா அது அடுத்த லெவலுக்கு போயிடும். அது வந்து பேராசை அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு போயிடும். இந்த ஆசையை நம்ம சரியாக மேற்கொள்ளவில்லை என்றால் அது பேராசையாக மாறி நம்ம ஆஹ் நம்மளை வந்து அடுத்த கட்டத்துக்கு மூ மூவ் பண்ண விடாம போயிடும். அதாவது எல்லாருக்குமே வாழ்க்கையில வந்து உயரணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஆஹ் அதுக்கு அந்த உயரணும் ஆசை இருக்கும்போது அதுக்கு அதுக்கான அந்த ஒரு சரியான ஒரு என்ன சொல்றது ஆஹ் நம்மளுடைய அறிவாற்றல், திறமையை இதெல்லாம் நம்ம வந்து வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து அந்த ஆசையை நிறைவேற்க நம்ம நிறைவு பண்றதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். இல்லை நம்ம எந்த ஒரு அதாவது ஒரு டார்கெட் பண்றோம், ஏதாவது ஒரு பொருளை அடையணும் அப்படின்னு நினைக்கிறோம். பட் திறமையே இல்லாம அதை நினைக்கும் போது அது பேராசையாகி நம்மளை வந்து ஒரு சிக்கல்ல வந்து சிக்க வச்சிரும். அதாவது இயற்கையின் துன்பத்தை பொறுப்பதுக்காக, அதாவது அதுக்கான ஒரு ஆஹ் அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்காக தான் நம்மளுடைய முயற்சிகள் இருக்குமே தவிர அந்த அனுபவத்துக்காக நம்ம வந்து ஆசையை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது நம்மளை வந்து பேராசையில தான் வந்து மாட்டி விடும். அதே மாதிரி நம்மகிட்ட வந்து என்ன சொல்றோம், நம்மகிட்ட வந்து தகுதி இருக்கு, நம்மகிட்ட ஒரு ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்னா கூட அந்த ஆசை நிறைவேறும் போது அது வந்து யாருக்காச்சும், அதாவது தனக்கோ பிறருக்கோ, ஆஹ் தற்காலத்திலோ பிற்காலத்திலோ உடலுக்கோ உயிருக்கோ ஆஹ் துன்பம் வராத வகையில இருக்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அது வந்து நியாயமான ஆசை. அதையும் நம்ம வந்து சரியா பார்த்துக்கணும். இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இப்போ எங்கள் ஊரெல்லாம் போனோம் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரீட்ல வந்து ஒரு மூணு நாலு கார் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரீட்ல பார்த்தீங்கன்னா பத்து கார் இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்மளால அந்த ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ளேயே போக முடியாது. சரி, நம்ம வந்து ஒரு கார் வாங்குறோம் அப்படின்னா அது அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். நமக்கு பார்க்கிங்கே இல்லை. இன்னைக்கு எல்லாருக்குமே ஆசை இருக்கு, ஆஹ் எல்லாருக்குமே ஒரு நம்மளுடைய பயணத்தை வந்து இனிமை இனிமையாக அனுபவிக்கணும்னு ஆசை இருக்கு. ஆனாலும் வந்து நம்ம என்ன பண்றோம், நம்ம அடுத்தவங்களை வந்து நம்ம கேர் பண்றது கிடையாது. நான் I want to enjoy, நான் வந்து கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம இஷ்டத்துக்கு எங்கேயா பார்க் பண்ணி விட்டுருவோம். அது எத்தனை பேருக்கு இடைஞ்சலா இருக்கும். அதாவது மற்றவங்களுக்கு தொந்தரவு இல்லாமல் இருக்கணும் அந்த ஆசை நிறுவனம், அது ரொம்ப முக்கியம். அது மாதிரி ஆசையை வந்து பற்று அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு என்ன சொல்ற, ஒரு பிடிப்பு, இது இருந்தாலும் எனக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லி வச்சுப்பாங்க. அது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா காலைல எழுஞ்ச உடனே காப்பி குடிக்கணும் அப்படி காப்பி டீ அந்த மாதிரி ஏதாவது குடிக்கணும் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு இச்சையின்பால் ஏற்பட்ட ஒரு உணர்வு தான். அது ரியலியா வந்து ரியலா வந்து அது தேவையா அப்படின்னா அது தேவை இருக்காது. பட் அது நமக்கு வந்து ஒரு பற்று மாதிரி ஆயிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆசையும் பேராசையாக மாறும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த பிறவியின் நோக்கத்தையே வந்து நமக்கு வந்து ஸ்பாயில் பண்ணி விட்டுரும். அதாவது ஆஹ் உயிர் வாழ்தல் அப்படிங்கிறதே ஆஹ் உணவு ஆஹ் உண்பதற்காகவும் ரசி ஆஹ் ரசிப்பதற்காகவும் தான் அப்படி இந்த உயிர் வாழ்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை வந்துடும் மனிதனுக்கு வந்து.
அதே மாதிரி ஆசைக்கு தடை வரும்போது அதுவே வந்து சினமாகவும் மாறிவிடும். இப்போ இந்த ஆசையை வந்து நம்ம சரியா கண்ட்ரோல் பண்ணல அப்படின்னா அது சினமா மாறிடும். அது மட்டும் அது மட்டும் இல்லை, அந்த பஞ்சமகா பாவ செயல் சொல்லுவாங்க. அதாவது பொய், களவு, அப்புறம் கொலை, கற்பழிப்பு, இந்த மாதிரி சூது, இந்த மாதிரி எல்லாமே அந்த மாதிரி ஒரு செயலை வந்து நம்மளை வந்து செய்ய வச்சிடும். இப்போ ரீசெண்டாக கூட அந்த கருடன் ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அந்த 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 படமே வந்து இதோட கருத்தை தான் வச்சு எடுத்திருப்பாங்க. ஆஹ் நீங்க சரியா ஹேண்டில் பண்ணல அப்படின்னா அது உங்களை எல்லா செயலையும் செய்ய வச்சிடும். நானே வந்து சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா ஆஹ் ஒரு டைம் வந்து ஏதோ ஒரு மிட்டாய் ஒன்று சாப்பிட்டுருந்தேன் நான். அடுத்தால மறுபடியும் அதை சாப்பிடணும்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா காசு இல்லை. ஸோ வீட்டில் கேட்டாலும் தரல. பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு ரெண்டு ரூபாய் வீட்டில் இருந்து கிளம்பி போயிட்டேன் நான். அப்புறம் மறுபடியும் பார்த்தோன்னா அவங்க அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க எப்படின்னாலும் இவன் தான் எடுத்திருப்பான் அப்படின்ட்டு. ஸோ ஃபர்ஸ்ட் அந்த ஆசை வந்து பேராசை மறுபடியும் என்ன ஆகும்னா ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து களவு பண்ண ஆரம்பிச்சு, அப்புறம் கூப்பிட்டு கேட்குறாங்க நீ தான் எடுத்தியா அப்படின்ட்டு. இல்லவே இல்லை அப்படின்றேன், பொய் சொல்ல வைக்கும். இந்த மாதிரி நம்மளை வந்து ஒவ்வொரு அடுத்த கட்டத்துக்கு வந்து இந்த இந்த ஆசை, இந்த பேராசையாக மாறும்போது நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடும். அது என்னென்ன பாவம்லாம் முடியுமோ, பஞ்சமகா பாவம்னு சொல்லுவாங்க இல்லையா, அத்தனை பாவங்களையும் வந்து இது செய்ய வச்சிடும். மகரிஷி வந்து ஒரு கவிதையில வந்து அழகா சொல்லியிருப்பாங்க, இச்சை குறுகிடில் அருகுணமாகிவிடும், இச்சையின் பூரணம் நிர்குணமாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இச்சையின் பூரணம், ஆஹ் தேவையின்பால் அந்த ஆசையை வைத்துக் கொண்டோமானால் அது வந்து நம்மளை வந்து ஒரு நல்ல நிலைமையில, ஒரு இன்பமான நிலையில வைக்கும். அதை நம்ம வந்து அந்த ஆசையை நம்ம வந்து வளர்த்துக்கிட்டே போனோம் அப்படின்னா நம்மளை வந்து ஆஹ் நெருக்கடியாக ஆக்கிவிடும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எந்த ஒரு பொருளோடையும் நம்ம உறவு கொள்றோம் அப்படின்னா ஒரு ஆஹ் ஒரு டிஸ்டன்ஸ், அதாவது டிட்டாச்ட் அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. முத்து சார் கூட அடிக்கடி இந்த வேர்டு வந்து வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. அதாவது ஒரு டிஸ்டன்ஸோட அதை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து எப்போதுமே ஒரு ஆஹ் என்ன சொல்றோம், ஒரு துன்பம் இல்லாத வாழ்க்கையை வாழ முடியும். அதாவது தேவைக்கேற்ப பொருட்களோடும் மக்களோடும் அளவோடும் முறையோடும் ஆஹ் நம்ம உறவு கொள்ளும் போது அது வந்து நமக்கு வந்து ஒரு துறவான நிலை, அதாவது டிட்டாச் அட்டாச்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இன்னும் சொல்லணும்னா இன்ப உணர்வில் சிக்கிக்கொள்ளாத ஒரு மனநிலை. அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம வந்து சிக்கல்ல சிக்காம இருப்போம். இதுதான் வந்து டிட்டாச் அட்டாச்மெண்ட் சொல்லுவாங்க. ஆஹ் இப்போ நம்ம வந்து தூங்குறோம், நைட்டு தூங்குறோம். தூங்குறதுக்காக என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு தலைவாணி வச்சு தூங்குவோம். அந்த தூக்கம் அந்த தூங்கும்போது மட்டும்தான் தலைவாணி யூஸ் பண்ணுமே தவிர மற்ற எல்லா டைம்லையும் நம்ம தலைவாணி தூக்கிட்டு அலைவோமோ அப்படின்னா கிடையவே கிடையாது. இது வந்து டிட்டாச் அட்டாச்மெண்ட், தேவைக்காக மட்டும்தான் அந்த தலைவாணி யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு சூடான ஒரு பாத்திரத்தை இறக்குறோம். இப்போ நம்ம கையில வந்து ஒரு க்ளவுஸோ இல்லைன்னா ஒரு துணியை வச்சு இறக்குவோம். அப்போ அந்த தேவைக்கு மட்டும்தான் அதை யூஸ் பண்றோம், மற்ற டைம்ல நம்ம வந்து யூஸ் பண்றது கிடையாது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தென்கச்சி கோ சுவாமிநாதன், உங்க எல்லாத்துக்கும் நீங்கள் எல்லாருக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க.
அவர் வந்து என்ன அப்படின்னா, அவர் அவர் எங்கேயாவது பேச போனாங்க அப்படின்னா மேடை விட்டு இறங்கி வரும்போது அவருக்கு வந்து ஒரு பேச வந்ததுக்காக ஒரு அன்பளிப்பு மாதிரி ஒரு கவரில் வந்து போட்டு பைசா போட்டு கொடுப்பாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஆஹ் அங்கே இருக்க யார்கிட்டயா கொடுத்து இந்த ஊரில் இருக்கிற யாராவது ஒரு அனாதை இல்லத்திட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாராம். அப்போ ஒரு ஆள் கேட்டாராம், எப்படி எப்படி அவனை நம்பி கொடுக்குறீங்களே, எப்படி அவன் போய் கொடுப்பான் அப்படின்னு சொன்னார் கேட்டாங்களாம். அப்போ அவர் சொன்னாராம், அவனும் ஒரு அனாதை அப்படின்னு நினச்சிப்பேன் அப்படின்னு சொன்னாராம். ஏன் அப்படின்னா இது வந்து அவர் கொடுத்தாச்சு அவ்வளோதான், அது போச்சா போலியா அப்படின்னா இது வந்து ஒரு அட்டாச்மெண்ட் ஆகி போயிடும். அந்த இதுதான் வந்து நம்ம எந்த அளவுக்கு அதை டிஸ்டன்ஸோட மெயின்டைன் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு நம்ம மனசுல வந்து ஒரு பேராசையாக இல்லாமல் நம்மளை வந்து ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். அது மாதிரி மகரிஷியை பற்றி நான் பேசும்போது ஒரு லாஸ்ட் டைம் பேசும்போது வந்து நான் ரொம்ப அவருக்கு ஒரு பேராசை அப்படின்னு சொல்லிட்டேன். அது வந்து ஒரு பெரிய ஒரு தப்பான கருத்து, நான் அதை வாபஸ் வாங்கிக்கிறேன் ஃபஸ்ட்டு. மகரிஷிக்கு என்ன அப்படின்னா, ஆஹ் இந்த உலகம் வந்து அமைதி அடையணும்னு ஒரு ஆசை. அதாவது அவரோட வாழ்க்கையிலேயே அந்த உலகம் அமைதி அடையணும்னு ஆசைப்பட்டாருன்னா அது வந்து ஒரு பேராசைன்னு சொல்லுவாங்க. பட் அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த உலகம் அமைதி அடையணும் அப்படின்னா அதுக்கான ஒரு பயிற்சி, எல்லா ஒரு கோர்ஸு எல்லாத்தையும் ரெடி பண்ணி அதை மெட்டீரியலைஸ் பண்ணி அதுக்காக நிறைய ஆசிரியர்களை உருவாக்கி அவர் வந்து கொடுத்துட்டு போயிட்டார். இது இப்போ நம்மகிட்ட இருக்கு, இது இப்போ நம்மகிட்ட இருந்து அடுத்த லெவலுக்கு போகும். இந்த ரிலே ரேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ரிலே ரேஸ் வந்து ஒரு பெரிய ரேஸ் மாதிரி இருக்கும். அதில் ஒரு ஒவ்வொரு டீமுக்கும் வந்து மூணு நாலு பேர் ஓடுவாங்க. ஒவ்வொரு கைத்துலையும் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரையும் ஒரு ஸ்டிக் இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொஞ்சம் தூரம் ஓடிட்டு அடுத்த லெவலில் இருக்கவங்ககிட்ட அந்த கை ஸ்டிக்கை கொடுத்துருவோம். இது வந்து நம்மளுடைய டியூட்டி. அதாவது ஆசைன்னு வரும்போது அந்த டியூட்டி நமக்கு கடமைன்னு ஒன்று இருக்குது, அதை வந்து நம்ம வந்து கரெக்டாக செய்யணும். நம்மளோட அவருடைய டார்கெட் என்னன்னா, அடுத்த பர்சன்ட்ட போய் அந்த ஸ்டிக்கை எவ்வளோ ஃபாஸ்ட்டாக கொண்டு கொடுக்குறாரோ அவர் டீம் வந்து வின் பண்ணணும். அதை அது அவர்கிட்ட கொடுக்காம நானே வந்து அந்த ஃபுல்லாக சர்க்கிளில் ஓடுவேன் அப்படிங்கிறது ஒரு பேராசை. நானே நானே வின் பண்ணணும், நானே எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறது ஒரு பேராசை. ஸோ இந்த மாதிரி நம்ம நம்மளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக செஞ்சுட்டு நம்ம அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்மளுடைய கடமைகளை செய்யும்போது அது வந்து நமக்கு வந்து என்ன சொல்லுவோம், ஒரு டிட்டாச் டிட்டாச் அட்டாச்மெண்ட். நம்ம தேவையில்லாமல் அந்த ஒரு பேராசை அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்குள்ள வந்து நம்ம போக மாட்டோம். அதுக்கு வந்து நம்ம சிஸ்டத்தில் வந்து நம்ம ஆசை சீரமைத்தல் அப்படின்னு ஒரு பயிற்சி கொடுத்தாங்க. பட் நம்ம அதை வந்து இப்போ பார்க்க போகிறதில்ல. அந்த ஆசை சீரமைத்தல் வந்து நம்ம விஷன் டிப்ளமோ இல்லை அகத்தாய் பயிற்சியில் வந்தீங்கன்னா அதை நீங்கள் கற்றுக்கலாம். அது வந்து நம்ம இந்த ஆசையில் சிக்கிக்கொள்ளாமல் எப்படி வாழணும் அப்படின்றதுக்கு வந்து ஒரு ஒரு நல்ல பயிற்சி. அதுக்கப்புறம் இந்த ஆசை இல்லாமல் வாழணும் அப்படின்னா அந்த மனம் எப்படி இருக்கணும், அதாவது நிறை மனம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிறை மனம் இருக்கும்போது நம்ம அந்த ஆசை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நம்ம வந்து சிக்க மாட்டோம். அதாவது போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு மனநிலை இருக்கும்போது நம்ம எந்த ஒரு ஆசையிலையும் வந்து நம்ம சிக்க மாட்டோம். இந்த இந்த ஆசை சீரமைப்பு பயிற்சி நம்ம தொடர்ந்து நம்ம செய்துட்டு வந்தோம் அப்படின்னாலே மனசுக்கு வந்து ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபைட் மைண்ட், நிறை மனமாக மாறிவிடும்.
அதாவது நாம வந்து எப்போதும் பிறருக்கு உதவணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை உண்டாகும். அது மற்ற ஜீவராசிகளை விட இந்த மனிதனுடைய உடல் அமைப்பு, அறிவாற்றல் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மேம்பட்டதாக இருக்கும். அதாவது இந்த பிரபஞ்ச ரகசியத்தையோட, இந்த பிரபஞ்சத்தோட உற்பத்தி பொருட்களுடைய அந்த இயக்கம், முடிவு, அப்புறம் அதோட தொடர்பு கொண்டு எந்த அளவுக்கு நம்முடைய அறிவாற்றலை வளர்த்து கொள்ளலாம், நம்மளுடைய ஆற்றலை பெருக்கிக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு பெரிய ச ஒரு ஆற்றல் வந்து மனிதன்ட்ட மட்டும்தான் இருக்கு. இத்தகைய சிறப்புடைய இந்த மனித ஆற்றலை நம்ம வந்து முறையாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு தேவையான அத்தனை பொருட்களை வந்து நம்ம பெற்றுக்கொள்வதோடு நம்ம ஒவ்வொரு மனிதனும் வந்து ஆயிரம் பேருக்கு உதவி பண்ண முடியும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆற்றல் வந்து மனிதன் இருந்து நம்முடைய உடல் ஆற்றல், அறிவு, செல்வாக்கு இதெல்லாம் பயன்படுத்தி நம்ம எப்படி நம்ம பிரத்தியாருக்கு ஹெல்ப் பண்ண முடியும், உதவி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கிறவங்களுக்கு ஏழ்மை அப்படிங்கிற ஒரு நிலைமையே வராது அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி ஏழ்மை அப்படிங்கிறது வராது. ப்ளஸ் அவங்ககிட்ட வந்து அவங்க அந்த மாதிரி ஒரு ம மனநிலை இருக்கிறவங்களுக்கு மற்றவங்களுக்கு எதிர்பார்ப்பு எதிர்பார்த்தல் அப்படிங்கிற ஒரு விஷயமே நடக்காது. அவங்களுக்கு ப்ளஸ் அவங்களுக்கு எப்பவுமே அவங்களுக்கு தேவையானது வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு எப்பவுமே கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து வரவு அப்படிங்கிறது வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு மன விரிவு பெற்ற ஒரு மனநிலையில் ஆஹ் அவங்களுக்கு எந்த வித ஒரு குறைபாடு இன்றி எப்போதுமே அவங்க மனசு வந்து நிறைவோடு இருக்கும். ஒரு நிறைஞ்ச மனசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி தேவை அப்படிங்கிறதே இருக்காது, அவங்களுக்கு எல்லாமே கிடைச்சிட்டே இருக்கும். இந்த மாதிரி இந்த தேவைக்கும் ஆசைக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா ஆஹ் மனம் வந்து ஆசைக்கு மயங்காது என்று கூறி இன்றைய சிந்தனை உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி. வணக்கம்.